Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சென்னா மசாலா பார்க்க போகிறோம். சென்னா மசாலா செய்ய தேவை என்னென்னா, கொண்டக்கடலை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த வாட்டரை நீங்கள் ஊற்றிடாங்க, அந்த வாட்டரை அப்படியே வச்சுருங்க. அதில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா அதில் எல்லா சத்தும் இருக்கும்ல. அது செய்ய தேவையானது என்னென்னா, இஞ்சி, முந்திரி, கசகசா, சோம்பு, பூண்டு, தாளிக்கிறதுக்கு இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு, பிரியாணி எல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் கொண்டக்கடலை வேக வச்சு கொண்டக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு அரைச்சி அதில் கொஞ்சம் ஆட் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த கொண்டக்கடலை, இஞ்சி, முந்திரி, கசகசா, சோம்பு, பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். தனித்தனியாக இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் ஒன்றாவே நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே தான் போடுவேன் எப்போதும். அதனால் ஒன்றா போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா மையாக அரைச்சி வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாம் அந்த சோம்பு, கிராம்பு எல்லாம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. அது தாளித்தோடனே நல்லா ஆனியன், நான் சின்ன வெங்காயம் ஒரு மிளகாவும் நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வரந்தண்டி நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் அந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறது அது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம தக்காளியை நறுக்கி போடுறத விட அதை ஒரு பேஸ்ட் மாதிரி அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அந்த தக்காளியை சாஸை ஊற்றி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதக்கணும். அது ஊற்றினோடனே ஒரு மாதிரி ஆயிலியாக வருது பாருங்கள். அந்த மாதிரி நல்லா ஆயிலியாக வரந்தோடனே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. உடனே உடனே செய்யணும்னு நினைக்காதீங்க. நல்லா ஆயிலியாக வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ மல்லிப்பொடி ஆட் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு நல்லா ஒரு கொதி வரந்தோடனே நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ வாட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வாட்ரு ஆட் பண்ணி அது நல்லா கிண்டி கொடுங்க. கொஞ்சம் ஆயிலியாக வரந்தோடனே நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஆயிலியாக வர சமயத்தில் நல்லா ஆயிலியாக வந்துச்சு. இப்போது நல்லா இந்த ஆயிலியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கொண்டக்கடலையை ஆட் பண்ணலாம். நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயிலியாக வரட்டும். நான் எல்லாமே இப்போ இரும்பு சட்டியில் தான் செய்கிறேன். இரும்பு சட்டியில் செஞ்சால் நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் கருப்பு கொண்டக்கடலை செஞ்சுருக்கேன். கருப்பு கொண்டக்கடலை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே வெள்ளை கொண்டக்கடலை செய்யலாம், அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் கருப்புனால கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா ஆயிலியாக அப்படி கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே நல்லா கொதிக்க விட்டால் தான் அந்த ஆயிலி அப்படி வரும். நல்லா மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு 2 நிமிஷம் கிண்டினா கூட போதும். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா டேஸ்டியான சென்னா மசாலா தயார்.